கதை: உப்பில்லா சாம்பார். மாலை நேரம். வெளியிலிருந்து ஒளிரும் மங்கலான சூரிய ஒளி ஜன்னல் கம்பியில் பதைந்து கிடக்கும் பூச்சிகளை ஒளிரச் செய்கிறது. அந்த வேளையில் வீட்டு சமையலறையில் வித்யா இருந்தாள். இளம் வயது பெண். முகத்தில் பசுமையான அழகு. அவளது பார்வையில் ஒரு சின்ன கவலை இருந்தாலும் அது வெளிப்படாமல் ஒரு மென்மையான சிரிப்பாகவே தோன்றும். வித்யா பரவசமும் எளிமையும் கொண்ட ஒரு இனிய பெண். பாசமும் புன்னகையும் கொண்டு வளர்த்த பெற்றோர் வீட்டிலிருந்து வந்தவள். சமையல், நகைச்சுவை, பாட்டுக்கள் அவளுக்கு பிடித்தவை. அவளுக்கு திருமணமாகி நான்கு மாதங்கள் கடந்துவிட்டது. புதிய வீடு, புதிய உறவுகள், புதிய பழக்கங்கள். ஆனால் அந்த புதிய சூழலில் வித்யா தனிமையை படிக்கத் தொடங்கினாள். அவளின் ஒவ்வொரு முயற்சிக்கும் பாராட்டுகள் கிடைக்கவில்லை. அவள் சமைக்கும் வாசனையை அனைவரும் உணர்ந்தாலும் சாப்பாடு ருசியா இருந்துச்சு என எவரும் சொல்லவே இல்லை. அவள் பேசும்போதும் பதில்கள் வந்தன. ஆனால் அந்த பதில்களில் பாசத்தின் சுவை குறைவாகவே இருந்தது. அந்த வீட்டில் வித்யாவுக்கென அமைதியாக இருந்த ஒரே இடம் சமையலறை. அங்கேதான் அவள் தனக்குள்ளேயே பேசிக்கொண்டு சிந்தனைகளை சீர்படுத்திக் கொள்வாள். அம்மாவின் நினைவுகளும் அவருடைய பாசமும் வித்யா சமைக்கும் வாசனைகளோடு மீண்டும் தோன்றும் அந்த இடம். அந்த சமையலறையில் வெங்காயம் வெந்து வரும் வாசனையோடு, பசுமைச் சட்டியில் கொதிக்கும் பருப்போடு அவளது எண்ணங்களும் மெதுவாக உருகி ஒரு சின்ன நிம்மதியாக மாறும். அந்த நாள் வித்யா சமைப்பதில் ஒரு தனி ஆர்வம். அவளுக்கு அந்த சாம்பார் சாதாரண உணவு இல்லை. அது ஒரு முயற்சி. இந்த வீட்டில் ஏற்றுக்கொள்ளப்பட ஒரு உணர்ச்சிபூர்வமான முயற்சி. அவள் கைகளும் மனதையும் ஒன்றாக்கி அம்மாவிடம் கற்ற அந்த விசேஷ சாம்பாரை தயாரித்தாள். வெங்காயம் நன்கு வதங்க, பருப்பு கொதிக்க, கடுகு தாளிக்க, மல்லித்தூள், உளுந்தம்பருப்பு, புளிச்சாரம் அனைத்தும் அக்கறையுடன். ஆனால் தட்டில் இறக்கியவுடன் அவளுக்கு தெரிந்தது, ஐயையோ, உப்பு கொஞ்சம் அதிகமா போயிடுச்சே. அந்த நொடியே அவளது உள்ளம் பதறியது. ஏற்கனவே பாராட்டுகள் இல்லாத சூழலில் இந்த சின்ன தவறே அவளுக்கு பெரியதாக தோன்றியது. முகத்தில் எதையும் காட்டாமல் அவள் மெதுவாக உணவுகளை மேசையில் பரிமாறினாள். வீட்டார் வரிசையில் அமர்ந்தனர். எவரும் எதுவும் பேசவில்லை. மாமனார் அமைதியாக சாம்பாரை எடுத்துக்கொண்டார். அவரது அசைவுகள் ஒவ்வொன்றும் ஒரு பரிசோதனை போல் இருந்தது. வித்யாவின் உள்ளம் பதறிக்கொண்டே இருந்தது.
இந்த வீட்டில சாப்பாடு மட்டும் முக்கியமில்லை, மனநிலையும் முக்கியம் என்று எண்ணிக்கொண்டே அவள் ஒவ்வொரு நொடியையும் காத்திருந்தாள். மாமனார் சாப்பிட்டார். பிறகு ஒரு நிமிடம் அமைதியாக இருந்தார். புன்னகையோ கருத்தோ எதுவும் இல்லை. அவள் அந்த அமைதிக்குள்ளேயே தவிக்கத் தொடங்கினாள். அந்த நிமிடத்தில்தான் அவர் மெதுவாக தலை நிமிர்ந்து சொன்னார், இந்த சாம்பார்ல நம் வீட்டு வாசனை இருக்கு. எங்க அம்மா சமைக்கும்போது வந்த வாசனை மாதிரி. அந்த ஒரு வார்த்தையில் வித்யாவுக்குள் ஏதோ பதைந்து மாறியது. பாராட்டும் இல்லாமல், பெரிதாக பேசாமல், அந்த வாசனை வழி வந்த அந்த நினைவு அவளுக்கான ஏற்றுக்கொள்ளலாகவே இருந்தது. அவள் மெதுவாக தயக்கத்தோடு சொன்னாள், உப்பு கொஞ்சம் அதிகமா போயிடுச்சு. அவர் சிரித்தபடி பதிலளித்தார், சாப்பாட்டிலேயே ஒரு சின்ன தவறான உப்பு கூட சில சமயம் மறந்து போன நெஞ்சை நினைவுபடுத்தும். அப்படித்தான் உணர்ச்சி வேலை செய்கிறது. வித்யா சிரித்தாள். அந்த சிரிப்பில் நிம்மதியும் நிறைவும் இருந்தது. முடிவுச் செய்தி: சில தவறுகள் வாழ்க்கையில் உறவுகளை திறக்கும் சாவிகளாகலாம். உணவில் உள்ள உப்பு போலவே வாழ்க்கையிலும் சிக்கல்கள் வரும். ஆனால் அது இல்லாமல் இருந்தால் அதன் முக்கியத்துவம் நமக்கு புரியாது.